Legal voice viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம், நிறைய பேர் வந்து புகார் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ என்னென்னா, நீங்கள் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலே அங்கே இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்டு, ஆட்டோக்காரங்க, சேர் ஆட்டோ எல்லாமே வந்து புகார் கொடுக்க போகிறீங்களா வாங்க, இஓடபிள்யூ புகார் கொடுப்பவங்க, பொருளாதார குற்றப்பிரிவு புகார் கொடுக்குறவங்க, பொருளாதார குற்றப்பிரிவு சர்வீஸ்னு சொல்லி சத்தம் போடுற அளவுக்கு கூட்டம் வந்துருச்சு. மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் கூட்டமாக இறங்கி வெளியே வந்தாலே அங்கே தான் போகிறாங்கன்ற அளவுக்கு வந்துருச்சு. இங்கே வந்து ட்ராப் பண்ணதுக்கப்புறமும் அங்கே ஒரு ஸ்டாண்டே வந்து உருவாயிருக்குது. எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா வரிசையில் நிறுத்துறாங்க. அங்கே வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அந்த வரிசையில் நிற்கணும். இங்கேருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ரிட்டன் போகிறவங்களை கூட்டு போகிற அளவுக்கு. அது மாதிரி அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் உண்டாயிருக்குது. நானும் போய் பார்த்தேன், அதை வீடியோ எடுத்துருக்குறோம், இதில் போட்டிருக்கிறோம். அதே நேரத்திற்கு உங்களுக்கு நிறையா சந்தேகம் வந்துகிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி அதே சந்தேகத்தை கேட்குறீங்க. ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லிட்டோம். அதே சந்தேகத்தை திரும்ப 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 ஃபோன் பண்ணி கேட்டால் நாங்கள் எந்த வேலையுமே பார்க்க முடியாது. இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை வந்து சொல்கிறோம். புகார் கொடுக்கறதுக்கு மூன்று வழிகள் இருக்குது. ஒன்று, நேரடியாக போய் புகார் கொடுக்கறது. இன்னொன்று, இமெயிலில் புகார் கொடுக்கறது. இன்னொன்று, ரிஜிஸ்டர் தபாலில் புகார் கொடுக்கறது. அது ஏற்கனவே அந்த முகவரியும் சொல்லியிருக்கிறோம், நம்ம மெயில் ஐடியும் கொடுத்துருக்குறோம். நம்ம அந்த மெயில் ஐடி வந்து E O W Madurai M A D U R A I two at Gmail dot com. அந்த முகவரி வந்து காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்கள், பொருளாதார குற்றப்பிரிவு, சிறப்பு புலனாய்வு குழு, S I T special investigation team, NEOMAX வழக்கு நாலு பார் நானூற்றி இருபத்தைந்து ஏ, Sankara Pandian Nagar, பூங்கா நகர், தபால் தந்தி நகர் எக்ஸ்டென்ஷன், தபால் தந்தி நகர் விரிவாக்கம், Madurai பதினேழு ஆறு ரெண்டு அஞ்சு சைபர் ஒன்று ஏழு, ஆறு லட்சத்தி இருபத்தைந்தாயிரத்தி பதினேழு. இது முகவரி. அதையும் நம்ம அந்த ஸ்க்ரீனில் தெரியும். இந்த முகவரி, அந்த மெயில் ஐடி, இதெல்லாம் நீங்கள் மூணு முறையில் கொடுக்கலாம். அதில் என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கும்போது, நீங்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட புகார் கொடுக்கணும். அதற்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது. அதை நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் ஏற்கனவே ஸ்க்ரீனில் காட்டணும். அது நிறைய பேர் வந்து கிடைக்கல கிடைக்கலன்னு ஃபோன் பண்ணிட்டே இருந்தீங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புனீங்க. ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப்பில் நான் திரும்ப அனுப்பிட்டே இருந்தேன். அது ஒரு நாளைக்கு நூறு பேருக்கு மேலே கேட்குறீங்க. உங்களுக்கு பல்வேறு குழுக்கள் இருக்குது. நானும் எல்லா குரூப்லேயும் பார்க்குறேன். எல்லா குரூப்லேயும் அதை போட்டிருக்காங்க. பல்வேறு வாட்ஸ்அப் குழுக்கள், பல்வேறு சங்கங்கள் எல்லாம் அந்த குரூப்பில் போட்டிருக்காங்க. நம்மளும் அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி போட்டிருக்கோம். அதை பார்த்து நீங்கள் ஒரு டைப் அடிக்கலாம், இல்லை அதை பிரிண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அது மாதிரி ரெடி பண்ணலாம். அதை விட்டு திரும்பவும் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன், ஸ்க்ரீன்லேயும் நான் வந்து அதை காட்டிடுறேன். அதை பார்த்துங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதை வந்து ஃபில் பண்ணி அதை கூட உங்களுடைய ஆதார், நிறுவனம் உங்களுக்கு கொடுத்த பாண்டோட ஜெராக்ஸ்கள், Joint venture agreement ஜ பேப்பர், ஆர்ஓ சீட்ஸில் பணம் போட்டிருந்தா அந்த சிட்பண்ட்ஸுக்கு நீங்கள் பணம் கட்டின ரசீதுகள், அந்த பாஸ்புக்கு, வேறு அது மாதிரி என்ன ஆவணங்கள் இருக்குதோ அதெல்லாம் அதெல்லாம் வந்து ஜெராக்ஸ் வச்சு நீங்கள் அனுப்பணும். அப்புறம் வெரிஃபிகேஷன் அப்போ உங்கள்கிட்ட வந்து அதை செக் பண்ணணும். அதாவது சரிபார்த்தல், நேரில் வந்து உங்கள் ஒரிஜினல் ஆதாரம் செக் பண்ணிவிட்டு உங்களை ஆள் அடையாளம் பார்த்துட்டு உங்கள் ப்ரூஃபெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற ஒரிஜினல்லாம் வாங்கிக்குவாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற அசல் ஆவணங்கள் அனைத்தையும் வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு அதற்கு ஒரு ரசீது கொடுத்துருவாங்க. இத்தனை அசல் ஆவணங்கள், இவ்வளோ வேல்யூ, இவ்வளோ அமௌண்ட்டு, இந்த ஐடி நம்பர் இத்தனை இது வாங்கியிருக்கோம், இதை நீதிமன்றத்தில் ஒப்படைத்து விடுவோம்னு ஒரு ரசீது போட்டு கையெழுத்து போட்டு சீல் போட்டு கொடுப்பாங்க பொருளாதார குற்றப்பிரிவு. இது வந்து இது இவ்வளோ நாளும் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த பொருளாதார குற்றப்பிரிவு ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு வெரிஃபை பண்ணிட்டு இருந்தாங்க. இனிமேல் என்ன பண்ண போகிறாங்கன்னா ஒரே அது அதிவேகமாக as early as possible speedy disposal அப்படின்னு மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர் சொன்னதுனால இது வந்து வேகமாக இந்த வழக்கம் முடிக்கணும்னா அப்போ எல்லா மாவட்டத்திற்கும் வந்துட்டு ஆள் அனுப்பி, அதாவது காவல்துறை அதிகாரிகள் எஸ்ஐ லெவலோ, இன்ஸ்பெக்டர் லெவலோ, ஏடிஆர் லெவலோ, அது என்ன அதிகாரி லெவல்ன்றது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்கன்னு நீதியரசர் வந்து பிபிட்ட சொல்லிட்டாரு. காவல்துறை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் இருந்தாங்க, அவங்ககிட்ட சொல்லிட்டாரு. ஸோ அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க ஒரு டீம், ஒரு மாவட்டத்திற்கு ஒரு டீம் அனுப்பி அங்கேருந்தே வெரிஃபை பண்ண போகிறாங்க. அங்கேருந்தே வெரிஃபை பண்ணும்போது இங்கே லோக்கலில் இருக்கிறவங்க அந்தந்த மாவட்டத்தில் அவங்க எந்த ஆஃபீஸில் உட்காந்து வெரிஃபை பண்ணுறது அப்போ இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்போ வந்து தகவல் தெரிவிப்பாங்க பத்திரிகைகள் மூலமாக, மற்றும் எந்த வகையில் உங்களுக்கு சொல்ல முடியுமோ அந்த வகையில் ஒரு அறிவிப்பு வரும். அதில் வந்து எந்தெந்த ஊரில் எந்தெந்த மாவட்டத்துக்கு எந்த ஊரில் வச்சு வெரிஃபிகேஷன் நடக்குது, அது டிஆர்ஓ ஆஃபீஸா, டிஆர் ஆஃபீஸா, கலெக்டர் ஆஃபீஸா, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அல்லது இஓடபிள்யூ, ஒவ்வொரு மாவட்டத்துலையும் பொருளாதார குற்றப்பிரிவு இஓடபிள்யூ ஆஃபீஸ் இருக்குது, அங்கேயா எங்கே நடத்துகிறோன்றது சொல்லுவாங்க. அங்கே நீங்கள் நேரடியாக போயிடலாம். இப்போ அந்த வெளியூர் வெளிநாடுகள், அதாவது அதர் ஸ்டேட்டு, அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னா இங்கேருந்து வீடியோ காலில் வீடியோ கான்ஃபரன்ஸில் சரிபார்ப்பு நடைபெறும். ஏன்னா இப்போ நீதிமன்றத்தில் வந்து சட்டத்தில் திருத்திட்டாங்க. முன்னாடி வந்து எதுனாலும் நேராக வந்தால் சாட்சி சொல்லணும்னு இருந்தது. இப்போ சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்துட்டாங்க. நீதிமன்றத்திலே வந்து இப்போ நீங்கள் வெளிநாட்டிலேருந்து சாட்சி சொல்லலாம். அது குடும்ப வழக்கோ, ஃபேமிலி கேஸோ, டைவர்ஸ் கேஸோ, அடிதடி கேஸோ, சிவில் வழக்கோ, இப்போ வெளிநாட்டிலேருந்து நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே சாட்சி சொல்லிக்கலாம். அந்த மாதிரிலாம் சட்டத்தில் வந்துருச்சு. அதனால் இது நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே உங்களை வெரிஃபை பண்ணிடுவாங்க. இப்போ தான் வந்து எல்லாரும் கேட்குற கேள்வி என்னென்னா, அந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் மெயிலில் அனுப்ப முடியுமா, அந்த வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் தபால் அனுப்ப முடியுமா அப்படின்னா, யார் வேணாலும் மெயிலில் அனுப்பலாம், யார் வேணாலும் தபாலில் அனுப்பலாம். உள்ளூரில் இருக்கிறவங்களும் அனுப்பலாம். நான் வந்து ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கேன், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கேன், தஞ்சாவூரில் இருக்கேன், திருவாரூரில் இருக்கேன். நான் மெயிலில் அனுப்ப முடியுமா, நான் ரிஜிஸ்டர் தபாலில் அனுப்ப முடியுமானா அனுப்ப முடியும். அங்கே கூட்டம் ரொம்ப இருக்குது, நேரில் போனால் ரொம்ப கூட்டம் இருக்குது, வரிசையில் நிற்க வேண்டியிருக்கு, நாங்கள் முடியாதவங்க, வயசாயிருச்சு, உடம்பு சரியில்லை, சீனியர் சிட்டிசன், கேன்சர் பேஷண்ட் அப்படின்னா நீங்கள் நோய் இருந்தாலும் இல்லாட்டி நல்லா இருந்தாலும், வெளியூரில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் உள்நாட்டில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் நீங்கள் இந்த மூணு மோடில் மூணு மெத்தடு நேரடியாகவோ தபாலிலோ மெயிலோ அனுப்பலாம். வெரிஃபிகேஷன் நம்ம சொன்ன மாதிரி நடக்கும். மேலும் என்னென்னா, இப்போ இதெல்லாம் தவிர்த்து இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு பத்து சங்கங்களுக்கு மேலே வந்திருக்காங்க. தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர், காரைக்குடி, மானாமதுரை, ராம்நாட்டிலே ரெண்டு சங்கம், நெய்வேலி, தேனி மாவட்டம் லட்சுமிபுரம், அஸ்டோனியாஸ் ப்ராப்பர்ட்டிஸ், இப்படி நிறையா வந்திருக்குது. அவங்கெல்லாம் வந்து சர்வீஸ் பண்ண தயாராக இருக்கிறாங்க. அப்போ என்னென்னா, சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நாம் சொல்கிறது ஒரு புது சாஃப்ட்வேர் அறிமுகப்படுத்தினதுக்கப்புறம் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். எதுக்காக அதை சொல்கிறோன்னா, இடமாக வேணுமா பணமாக வேணுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. அது ரெண்டு ஆப்ஷனுமே கொடுத்துருப்பாங்க. இடம் வேணுன்றதுக்கு ஒரு ஆப்ஷனு, இடம் வேணுன்ற ஆப்ஷன் தான் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. எந்த ஊரில் வேணும், எந்த இடம் வேணும், எந்த பிளாட் வேணும், எந்த சைட் நம்பர் வேணும், அது என்ன வேல்யூக்கு வேணும், நீங்கள் போட்ட பணத்திற்கு அதிகமாக அந்த பிளாட் இருந்தால் மீதி பணத்தை கட்ட தயாரா, நீங்கள் போட்ட பணத்தில் ஒரு முக்கால்வாசி அமௌண்ட்டுக்கு இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு எண்பது பர்சன்ட் தருவேன் நிறுவனம் சொல்கிறாங்க கம்பெனி. அப்போ நீங்கள் வந்து ஒரு எட்டு லட்ச ரூபா போட்டிருக்கீங்க, பத்து லட்ச ரூபா இடம்னு நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா கட்ட வேண்டியிருக்கும். அதே நேரத்துக்கு நீங்கள் பத்து லட்ச ரூபா போட்டு ஆறு லட்ச ரூபாய்க்கு மட்டும் இடம் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பேலன்ஸ் நிறுவனம் தர வேண்டியிருக்கும். இந்த மாதிரி அது நிறைய ஆப்ஷன் வந்து அந்த சாஃப்ட்வேரில் கொண்டு வரன்ற மாதிரி இது வரைக்கும் டிஸ்கஷன் நடந்திருக்குது. அது இறுதியாகலை, ஃபைனல் ஆகலை. இறுதியாகி வரும்போது அது சம்மந்தமாக விளக்கம் சொல்லுவோம். இப்போதைக்கு நடந்த சம்பவங்களோட ஒரு எக்ஸ்பிளனேஷன் மட்டும் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து நிறையா உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது உங்களுக்கான வழிவகைகள் அந்த சாஃப்ட்வேரில் செய்யப்பட்டிருக்கும். நீங்கள் அதை தவிர்த்து பணம் வேணும்னு சொன்னால் அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. அதனால் பணம்னு மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இது எந்த இதுவுமே நீங்கள் வந்து அதை எதையுமே எந்த ஆப்ஷனையும் நீங்கள் கிளிக் பண்ண வேண்டியது, டேட்டாஸ் கொடுக்க வேண்டியது, ஃபில் பண்ண வேண்டியது அவசியம் இல்லை. அந்த மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. பட் வந்ததுக்கப்புறம் தான் இறுதி தகவலை நம்ம சொல்ல முடியும். மேலும் அந்த ஒரு சிலர் வந்து நிறையா பேசிகிட்டு இருக்காங்க, பொது ஏலத்தில் விட்டால் அது வந்து குறைஞ்ச விலைக்கு போயிடும், நம்ம சொத்து குறையா போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சிண்டிகேட் போட்டு எடுத்துருவாங்க, குறைச்சி எடுத்துருவாங்க அந்த மாதிரி. அதற்கான விளக்கம் என்னென்னா, பொது ஏலம்ன்றது ஏலம் எல்லா பேப்பர்லேயும் விளம்பரம் வரும். ஒரு தம் தமிழ் பேப்பர், ஒரு இங்கிலீஷ் பேப்பரில் விளம்பரம் வரும். அது வந்து இஓடபிள்யூ ஆஃபீஸ் நோட்டீஸ் போர்டில் ஒட்டப்படும். அதே இது கவர்மெண்ட் கெஜெட்லேயும் பப்ளிகேஷன் பண்ணுவாங்க. மாநில அரசின் அரசிதழ் கெஜெட் அதுலேயும் வந்து போடுவாங்க அந்த விளம்பரம். அப்புறம் அது வந்துட்டு டிஆர்ஓ ஆஃபீஸ்லேயும் ஒட்டப்பட்டிருக்கும், தாசில்தார் ஆஃபீஸ்லேயும் ஒட்டப்பட்டிருக்கும் அந்த நோட்டீஸ் காப்பி. டேன்பிட் கோர்ட்லேயும் ஒட்டப்பட்டிருக்கும். டேன்பிட் கோர்ட்டில், டிஆர்ஓ ஆஃபீஸில், தாசில்தார் ஆஃபீஸில், இஓடபிள்யூ ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் அந்த விளம்பரம் ஒட்டப்பட்டிருக்கும். அதை பார்த்துட்டு யார் வேணாலும் கலந்துக்கலாம். இந்த விலை குறைச்சி எடுத்துருவாங்கன்னு சொல்கிறவங்க அல்லது நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் அல்லது ஏஜென்ட்டுகள், லீடர்கள் அவங்களும் போய் ஏலத்தில் கலந்துக்கலாம். அவங்கள யாரும் தடுக்க போகிறதில்ல. அப்போ அவங்க சொத்து அதிக விலைக்கு போகணும், அவங்களே அதிக விலைக்கு அதை எடுத்துக்கலாம். அதற்கு எந்த தடையும் கிடையாது. அதனால் வந்து இந்த பிரச்சாரம் வந்து தவறான ஒரு பிரச்சாரமாக தான் இருக்குது.
அது ஓப்பன் ஏலம். அது அரசு அலுவலகத்தில் வச்சு டிஆர்ஓ ஆஃபீஸ்லையோ தாசில்தார் ஆஃபீஸ்லையோ அல்லது ஒரு பெரிய கல்யாண மண்டபத்துலையோ அந்த கூட்டத்தை பொறுத்து அந்த இடம், தேதி, அதில் வந்து குறைந்தபட்ச ஏலத்தொகை, அதை வந்து வேல்யூவர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அந்த ரேட்டு. அதற்கு மேலே என்ன ரேட் வேணாலும் நீங்கள் கேட்கலாம். அதற்கு மேலே உங்கள் சொத்து அதிக விலை போகும்னா அதற்கு மேலே நீங்கள் என்ன ரேட் வேணாலும் கேட்கலாம். அதை அது அதிக ரேட் யார் கேட்காங்களோ அவங்களுக்கு வந்து ஏலம் கொடுப்பாங்க. அதுதான் ப்ரொசீஜர். அதே மாதிரி என்னோடய ஃபார்ம் எல்லாம் வந்து என்னோடய ஒரிஜினலாக ஏஜென்ட் சப்மிட் பண்ணிட்டேன், அவர் ஒரிஜினல் வச்சுட்டு தரமாட்டேன்றாரு. அது மாதிரி என்னோடது மெச்சூரிட்டி ஆயிடுச்சு, நான் போய் சப்மிட் பண்ணேன், சப்மிட் பண்ணதுக்கப்புறம் கம்பெனி க்ளோஸ் ஆயிடுச்சு, திரும்ப பாண்டு கிடைக்கல. அல்லது பணம் கட்டியிருந்தேன், கட்டி முடித்தோடனே அவங்க வந்து எனக்கு ரசீது கொடுக்கறதுக்குள்ளே பிரச்சனை ஆயிடுச்சு, எனக்கு வந்து ரசீது கிடைக்கல, என்கிட்ட ஜெராக்ஸ் மட்டும்தான் இருக்குது, ஒரிஜினல் இன்னொருத்தர் இருக்குது, அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல, ஏஜென்ட் ஊரை விட்டு ஓடிட்டாரு. எனக்கு பணம் கட்டினதுக்கு வெறும் ஒரு ரசீது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க பணம் கொடுத்தேன்ட்டு, அதுக்கான பாண்ட் இல்லை, என்னோடய பாண்டு தொலைஞ்சு போச்சு. இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. அது மாதிரி ஜாயிண்ட் வெஞ்சர் அக்ரிமெண்ட் வந்து ஏற்றுக்க மாட்டேங்காங்க, அது என் கையில் இருக்குது, இதை கொண்டு போய் கொடுத்தேன் வாங்கலை. அது மாதிரி சூழ்நிலை வரும்போது நீங்கள் வந்து நேரடியாக காவல்துறையினர் வாங்க மறுத்தால், Madurai பொருளாதார குற்றப்பிரிவு யூஓடபிள்யூ டூ வாங்க மறுத்தால் நீங்கள் அதை வந்து தபாலில், ரிஜிஸ்டர் தபாலில் அனுப்பிடுங்க. உங்கள்கிட்ட ஒரு அக்னாலஜ்மெண்ட் இருக்கும், அதுலேயே உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லிடுங்க. பாண்டு இருக்குது, இல்லை தொலைஞ்சு போச்சு, ஜெராக்ஸ் தான் இருக்குது, அதெல்லாம் சொல்லி எழுதிருங்க. அதே மெயில்லையும் நீங்கள் அனுப்பலாம். அது மாதிரி ஒரு ஆள் மெயில்லையும் அனுப்பி ரிஜிஸ்டர் தபாலும் அனுப்பலாம். ஏன்னா நமக்கு அக்னாலஜ்மெண்ட் வேணும், அதனால் ரெண்டும் அனுப்புறதுக்கு எந்த தடையும் இல்லை. அது மாதிரி இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்கும்போது, இதற்கு முந்தைய வழக்குகளில், இதற்கு முன்னாடி வேறு சில ஃபைனான்ஸ் கேஸ்லெல்லாம் இதே மாதிரி இஓடபிள்யூ கேசஸ், டேன்பிட் ஆக்ட் கேசஸில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸை வச்சு அவங்க க்ளோஸ் பண்ணிட்டு போன சாஃப்ட்வேர், அந்த கம்பெனியோட வெப்சைட்டு, அதை வந்து ரெக்கவரி பண்ணியிருக்காங்க. காவல்துறையிலேயும் அதுக்கு எக்ஸ்பர்ட்லாம் இருக்காங்க, இஓடபிள்யூலேயும் இருக்காங்க, சைபர் கிரைம்லேயும் இருக்காங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்து அதை ரெக்கவரி பண்ணால் ஒட்டுமொத்த கம்பெனியோட வரவு செலவு, அவங்க அதை அழிச்சிருந்தாலும் அதை ரெக்கவரி பண்ண முடியும். ஒட்டுமொத்த கம்பெனியோட வரவு செலவு, ஒட்டுமொத்த கம்பெனிக்கு எவ்வளவு டெபாசிட்டர்ஸ், எவ்வளோ முதலீட்டாளர்கள் அந்த கம்பெனியில் இருக்காங்க, எவ்வளோ பணம் முதலீடு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பணம் உள்ளே வந்திருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஐடி, பேர், ஃபோன் நம்பர், அட்ரஸ், அமௌண்ட்டு, அது எல்லாமே அதில் இருக்கும். அதை வந்து ரெக்கவரி பண்ணி எடுத்துடலாம். போலீஸ் வந்துட்டு அந்த சாஃப்ட்வேர், அந்த மென்பொருளை எடுத்துகிட்டு அதுலேருந்தே போலீஸ் இதெல்லாம் செக் பண்ணிடலாம். உங்கள் ஐடி நம்பர், உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் அட்ரஸ்லாம் போட்டால் நீங்கள் கட்டியிருக்கீங்களா கட்டலையா, உங்கள்கிட்ட ரசீது இருந்தாலும் இல்லைனாலும் இந்த முறையில் வந்து செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் கோர்ட்டில் நான் பேசியிருக்கிறேன். அதை அதையும் வந்து என்னென்னு கவனிங்கன்னு சொல்லி நீதியரசர் சொல்லியிருக்காரு. அதனால் நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதற்குள் உங்கள் புகார்கள் போய் சேரணும், அதுதான் முக்கியம். அதற்கப்புறம் இதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். பாண்டு இருக்கிறது, இல்லாதது, தொலைஞ்சது, வந்தது, போனதெல்லாம் பின்னாடி பேசிக்கலாம். அது மாதிரி ஃபார்ம் ஏற்கனவே நம்ம பழைய வீடியோக்களில் போட்டிருக்கிறோம். இப்போ இந்த வீடியோலையும் நான் அந்த ஃபார்மை ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுற மாதிரி போடுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷன்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க அந்த ஃபார்மை. இன்னொரு கேள்வி என்னென்னா, எல்லோரும் கேட்குறது விக்டிம், பாதிக்கப்பட்டவர், நான் அரசு ஊழியர், நான் புகார் கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க.
அரசு ஊழியர் குற்றவாளியாக தான் இருக்கக்கூடாது. அவர் வந்து பாதிக்கப்பட்டவராக இருக்கலாம், விக்டிமாக ஏமாந்தவராக இருக்கலாம். அவர் ஏமாந்துட்டாருன்றதுக்காக அவர் புகார் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறது வந்து தவறு. இப்போ அரசு ஊழியர் பஸ்ஸில் போகிறாரு, பிக் பாக்கெட் அடிச்சிடுறாங்க. அரசு ஊழியர் ரோட்டில் நின்றுட்டு இருக்காரு, செயின் அத்துட்டு போயிடுறாங்க. பஸ் ஸ்டாண்டில் ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயே ரயில்வே ஸ்டேஷன்லேயே எங்கேயோ போயிட்டுருக்காரு, அவரை வந்துட்டு நாலு பேர் குடிச்சிட்டு வந்து அடிச்சிடுறாங்க. ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அரசு ஊழியர் டூ வீலரில் போகிறாரு அல்லது காரில் போகிறாரு, இன்னொரு வாகனம் வந்து மோதிடுது. டூ வீலரில் வர வர கார் அடிச்சிருது, காரில் போயிட்டு இருக்கிற பெரிய லாரி பஸ் அது மாதிரி அடிச்சிருது, வழக்காகுது. அப்போ அரசு ஊழியர் புகார் கொடுத்தானே ஆகணும், எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, என்கிட்ட திருடிட்டு போயிட்டாங்க, என் செயின் அத்துட்டாங்கன்னு. அதில் அரசு ஊழியர் வந்து விக்டிமாக இருப்பார், புகார் கொடுக்குறவராக இருப்பார். அதே மாதிரி இதுலேயும் வந்து அவர் ஒரு விக்டிம், அவர் புகார் கொடுக்குறவர், அவருக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதை பற்றி பயந்துட்டு புகார் கொடுக்க வேண்டியதில்லை. புகார் அதாவது புகார் கொடுக்காமல் இருக்க வேண்டியதில்லை. தைரியமாக வந்து அரசு ஊழியர் புகார் கொடுக்கலாம், எந்த கேள்வி வராது. மேலும் வந்து இந்த ஏஜென்ட்டுகள் வந்து ஐடி வந்துடும், இடி வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பணம் வருதுன்னா வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதில் ஏதாவது லாபம் சம்பாரிச்சா அதுக்கு தான் கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும், அதுக்கு மட்டும் தான் டேக்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் கட்டின அசலுக்கு எந்த டேக்ஸும் கட்ட வேண்டி இருக்காது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதுக்காக பயந்துட்டு நீங்கள் புகார் கொடுக்காம இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி இன்னொரு கேள்வி என்னென்னா, நான் நியோமேக்ஸில் பணம் போடல, நான் போட்டது ரொபோகோ ப்ராப்பர்ட்டிஸு, ட்ரைடாஸ் ப்ராப்பர்ட்டிஸு, அஸ்டோனிஸ் ப்ராப்பர்ட்டிஸு இந்த மாதிரி இப்போ சொல்கிறாங்க. அப்போ இது கொடுக்க முடியுமானா, இது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தாறு கம்பெனிகளுக்கு மேலே இருக்குது. ஆர்ஓ சீட்ஸில் போட்டிருக்கிறேன் அப்படின்னா எல்லாமே இதுக்குள்ளே வரும். இது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தாறு கம்பெனிக்கு மேலே இருக்குது. அதில் நீங்கள் எந்த கம்பெனியில் கொடுத்துருந்தாலும் இந்த புகாரில் தான் வரும். நீங்கள் அதையும் கொடுத்துடலாம். மேலும் வந்துட்டு ஏஜென்ட்டுகள் பணம் வாங்கியிருக்காங்க, எனக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்காங்க, எங்கள் ஊர்லேயே இருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணுறது, அதெல்லாம் கேட்குங்க. இந்த புகாரில் தெளிவாக உங்கள் ஏஜென்ட் பேர், அவங்க அப்பா பேர், முகவரி, ஃபோன் நம்பர், அவன் அட்ரஸ், அப்பா பேர்லாம் தெரிஞ்சாலும் ஏஜென்ட்டோட பேரும் ஃபோன் நம்பர் உங்களுக்கு தெரியும். அதை வந்து நீங்கள் எழுதிடலாம். அவங்க மேலேயும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. இது வந்து BUDS Act, banning of unregulated deposit schemes act ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அதில் வந்துட்டு அனைத்து முகவர்களும், அதாவது ஏஜென்ட்ஸ் எல்லாருமே வந்து குற்றவாளிகள் தான். அதில் செக்ஷன் ஃபைவ் பிரிவு ஐந்தில் அதை பற்றி நான் தனியாக இன்னொரு வீடியோ, பிரிவு ஐந்து பட்ஸ் ஆக்ட் என்னன்றது ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன் நான். அதில் டீட்டெயிலாக அது சம்மந்தமாக பேசுவோம். டேன்பிட் ஆக்டில் வந்து இவங்க குற்றவாளியாக வரமாட்டாங்க. ஆனால் பட்ஸ் ஆக்டில் இவங்க எல்லாம் குற்றவாளி. இப்போ பட்ஸ் ஆக்டில் வந்து எஃப்ஐஆர் போடும்போது NEOMAX எஃப்ஐஆரில் த்ரீ பார் டுவெண்ட்டி த்ரீல வந்துட்டு டேன்பிட் ஆக்ட்டும் ஐபிசி செக்ஷன்ஸ் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து ஆல்ட்ரேஷன், அதில் வந்து திருத்தம் பட்ஸ் ஆக்டை கொண்டு வந்துட்டாங்க. அதனால் அந்த பட்ஸ் ஆக்ட் படி இவங்கெல்லாம் குற்றவாளிகள் தான். நீங்கள் தெளிவாக உங்கள் ஏஜென்ட் பேரெல்லாம் வந்து எழுதி கொடுத்துடலாம்.
இன்னும் டீட்டெயிலாக சில விஷயங்கள் பேசுவோம் உங்கள் சந்தேகங்களுக்கு. அதில் நீங்கள் இது வரைக்கும் வந்து நம்ம வீடியோவில் ஆரம்ப காலத்தில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போடும்போது ஃபுல்லாக நெகட்டிவ், ஃபுல்லாக எதிர்ப்பு, திட்டுறது, சண்டை போடுறது, அந்த மாதிரி கமெண்ட்ஸாக வந்துட்டு இருந்தது. ஃபோன் நான் எந்த ஃபோன் எடுத்தாலும் திட்டிட்டு கமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து முழுக்க முழுக்க ஆதரவுகள் வருது. கமெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாம் பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான். நமக்கு ஃபேவராக நிறுவனத்திற்கு எதிரான கமெண்ட்ஸ் தான் இதில் எல்லாம் வந்துட்டு இருக்குது. அதை வந்து நம்ம தொடர்ந்து அடுத்து வர்ற வீடியோக்களில் பார்ப்போம். ஒவ்வொரு கேள்விக்கும் நான் பதில் சொல்கிறேன். அது மாதிரி புகார் கொடுத்தால்தான் கண்டிப்பாக பணம் கிடைக்குமானா, புகார் கொடுத்தால்தான் கண்டிப்பாக பணம் கிடைக்கும். அதுக்கு தான் போலீஸ் வந்து பெட்டிஷன் மேலே வச்சது. நீதிமன்றம் வந்து டைம் டு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகிறாங்க. பேப்பரில் விளம்பரம் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஃபைனல் டேட்டு, சீலிங் டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதற்கப்புறமும் நான் கொடுக்கலைன்னா கேட்க முடியாது. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் வர்றதை ஏற்றுக்க முடியாதுன்னு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து பொருளாதார குற்றப்பிரிவு தமிழக அரசின் செய்தி விளம்பரத்துறை மூலமாக வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது நம்ம பழைய வீடியோவில் போட்டிருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் மீண்டும் அதை வந்து நான் போடுறேன், அதை பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.